அடுத்த ஐந்தாம் கட்ட ஈழ போராட்டம் நகரும் அதற்கு என்னை போன்றவர்கள் முழுமூச்சாக பாடுபடுவோம் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் மீது இந்திய அரசு விதித்த தடையை எதிர்த்து ஒவ்வொரு முறையும் அதற்கான தீர்ப்பாயத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது நீட்டிக்கப்பட்ட போது ஒவ்வொரு தீர்ப்பாயத்திலும் சென்று நான் என்னையும் சேர்த்து விசாரிக்க வேண்டும் என்று இம்ப்ளீட்மெண்ட் பெட்டிஷன் போட்டாலும் இம்ப்ளீட்மெண்டை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் என் தரப்பு வாதங்களை எடுத்து சொல்வதற்கு நீதிபதிகள் அனுமதித்தார்கள் விடுதலை புலிகள் மீதான தடை தவறானது அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற முக்கியமான குற்றச்சாட்டு அவர்கள் அமைக்க விரும்புகின்ற தமிழ் ஈழத்தில் இந்தியாவின் ஒரு பகுதியான தமிழ்நாட்டையும் சேர்த்து அவர்கள் தமிழ் ஈழம் அமைக்க முயல்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டைத்தான் மத்திய அரசு அந்த தடையினுடைய முக்கியமான காரணங்களாக சொல்லியிருந்தது அதை நான் ஆதாரங்களோடு நிரூபித்து வட்டக்கோட்டை தீர்மானத்திலும் தமிழ்நாட்டை சேர்க்கிற துளியளவு நோக்கமும் இல்லை விடுதலை புலிகளின் தலைவர் தோறும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் உரையின் போது அவருக்கு பின்னால் சித்தரிக்கப்பட்ட தமிழீழத்தின் வரைபடத்தில் தமிழ்நாட்டின் ஒரு துளியளவு இடம் கூட இடம்பெறவில்லை என்பதையும் அவரது பேச்சிலும் உலகெங்கும் வாழ்கிற ஈழத் தமிழர்களினுடைய வழிவந்தவர்கள் தமிழ் ஆஃப் ஈழம் அவர்களை அந்த அவர்களையும் அதை தமிழீழத்திலே சேர்க்க வேண்டும் என்று தான் சொன்னார்கள் பட்டக்கோட்டை தீர்மானத்திலும் தந்தை செல்வா மிகத் தெளிவாக வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்களும் புலம்பெயர் நாடு ஆடுகளே வாழ்கிற தமிழ் பூர்வீகமாகக் பூர்வீகமாக கொண்ட தமிழர்களும் இந்த தமிழ் இலத்திலே இடம்பெறுவார்கள் என்று சொன்னார்கள் ஆகவே தமிழ்நாட்டை சேர்க்க வேண்டும் என்று குற்றச்சாட்டுக்கு ஒரு சிறு ஆதாரம் கூட மத்திய அரசு தாக்கல் செய்ய முடியவில்லை அந்த அடிப்படையிலே நான் உயர் நீதிமன்றத்திலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றிலே தாக்கல் செய்து தடையை நீக்க வேண்டும் என்று சொல்ல அந்த வழக்கு ஒவ்வொரு முறையும் நீதிபதிகள் அமர்வுக்கு வந்தபோது அவர்கள் வேறு அமர்வுக்கு இது மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி மாற்றிக்கொண்டே வந்தார்கள் கடந்த இரண்டாம் தேதி விசாரணைக்கு வந்தது நான் அன்று பாதையா நடைபயணம் மேற்கொண்டதால் வர இயலவில்லை இன்று வழக்கு எடுத்துக்கொள்ளப்படும் கொள்ளப்படும் என்ற நான் நீதி நீதிபதிகளிடம் சொன்னேன் இரண்டாம் தேதி நான் வராவிட்டாலும் நான் ஐந்தாம் தேதி என்று வாய்தாவுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் தாக்கீது அனுப்பியதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் சொன்னேன் மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் பதினாறாம் தேதிக்கு இந்த வழக்கை எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்டபோது நான் அதற்கு என்னுடைய ஒப்புதலை தெரிவித்தேன் எனவே இந்த வழக்கு பதினாறாம் தேதி என்று எடுக்கப்படும் என்று கருதுகிறேன் நான் முக்கியமாக ட்ரிபியூனிலே வைத்த வாதங்களில் மிக முக்கியமான ஒன்று பட்டக்கோட்டை தீர்மானம் மாவீரர் நாள் உரை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை தான் தடை நீட்டிக்கப்பட்டது ஆனால் இரண்டாயிரத்தி பனிரெண்டுக்கு பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை என்று நீட்டிக்கப்பட்ட போது கடைசியாக வந்த தீர்ப்பாய் வாதத்தில் நான் வர சிறையில் இருந்த காரணத்தால் என் சார்பில் வழக்கறிஞர் முரளி அவர்கள் அதிலே ஆஜரானார்கள் இப்பொழுது அந்த வழக்கு எடுக்கப்படுகிற போது இந்த வாதங்களை முன்வைப்பதற்கும் ஆதாரங்கள் முக்கிய காரணம் தமிழ்நாட்டை தமிழகத்தில் சேர்க்க வேண்டும் என்பது அது அடியோடு மறுக்கப்பட்டு நிரூபிக்கப்படுகிற போது இந்த தடையினுடைய மொத்த கட்டுமானமே கிரம்பிள்ஸ் அது நொறுங்கி போய் விடுகிறது என்பதுதான் என்னுடைய பிரதானமான வாதமாக இருக்க போகிறது ஆயுத போராட்டத்தை எப்படி நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்று கேட்டால் யூனிவர்சல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பனிரெண்டிலே வெளியிடப்பட்ட மனித உரிமைகள் பிரகடனத்தின் முகப்புறையிலேயே அடக்குமுறை சர்வாதிகாரம் ஒரு நாட்டிலே நடைபெறுமானால் அதை எதிர்த்து புரட்சி செய்யலாம் ஆயுத போராட்டம் உள்ளடக்கிய புரட்சி என்று அர்த்தம் செய்யலாம் என்று ஐநாவினுடைய மனித உரிமைகள் பிரகடனத்தில் முகப்புரையிலேயே இருக்கிறது அதைத்தான் ரிவோனியா நீதிமன்றத்தில் பின்னாளில் இருபத்தி ஏழு ஆண்டுகள் ரோபன் ஐலண்ட் சிறையிலே வாடினாரே நெல்சன் மண்டேலா அவர் நீதிமன்றத்திலே அரசாங்கமே ஆய் பூரண ஆயுதம் தரித்து அடக்குமுறையை ஆயுதங்கள் மூலமாக நிகழ்த்துகிற போது அதை எதிர்த்து ஆயுதம் ஏந்தலாம் என்பதுதான் நியாயமான அணுகுமுறை என்று நெல்சன் மண்டிலா நீதிமன்றத்திலே கூறியதையும் நான் இதற்கு முன்பும் குறிப்பிட்டிருக்கிறேன் வாதங்களை எழுப்புகிற போது இந்த வாதங்கள் குறிப்பாக வட்டக்கோட்டை தேர்ப்பாடும் மாவீரர் நாள் உரை மனித உரிமைகள் பிரகடனத்திலே சொல்லப்பட்டிருப்பது அதோடு நான் சேர்த்து பத்தொன்பது தமிழர்கள் முத்துக்குமார் உள்ளிட்டவர்கள் தங்கள் மேனியில் பெட்ரோலை ஊற்றி எரித்து சாம்பலானார்கள் அவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார்கள் இந்திரா காந்தி அம்மையார் நாடாளுமன்றத்திலேயே இலங்கை தீவில் நடப்பது தமிழர்களின் இனப்படுகொலை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆகஸ்ட் பதினாறு நான் கொண்டு வந்த கவன தீர்மானத்தின் போது குறிப்பிட்டார் ஆகவே அங்கு நடப்பது இனப்படுகொலை என்பதை ஐநா மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் பான் கிமோன் மார்சிகி தார் தலைமையிலே அமைத்த குழு இலங்கை தீவுக்கு சென்று யுத்தம் நடைபெற்ற இடங்களில் தமிழர்கள் கொல்லப்பட்ட இடங்களிலெல்லாம் சென்று சாட்சியங்களை ஆதாரபூர்வமாக சேகரித்து நூத்தி தொண்ணூறு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டது அந்த அறிக்கையில் தமிழ் பெண்கள் கோரமாக கற்பழித்துக் கொல்லப்பட்டது இசைப்பிரியா பதினாறு சிங்கள இராணுவ சிப்பாய்களால் கொடூரமாக கற்பழித்து கொல்லப்பட்டது எட்டு ஈழத் தமிழர்கள் நிர்வாணமாக கட்டி இழுக்கப்பட்டு உச்சந்தலையில் சுட்டு பொசுக்கப்பட்டது கர்ப்பிணி தாய்மார்களில் வயிற்றை கத்திகளாலே கீறி அந்த திசுக்களை எடுத்து மண்ணில் வீசியது ஹிட்லர் கூட செய்யாத கொடுமை நோயுற்றவர்கள் வயசாளிகள் வயதானவர்கள் பெண்கள் உட்பட லட்சக்கணக்கான தமிழர்கள் வேட்டையாடப்பட்டு மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஏழு ஆயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டதாக ஐநா மன்றத்தின் பொதுச் செயலாளர் நியமித்த அறிக்கை குறிப்பிடுவதை நான் பிரசல் நடைபெற்ற ஈழத்தமிழர் ஆதரவு மாநாட்டில் ஐரோப்பிய கண்டத்தில் இந்த ஆதாரங்கள் அனைத்தையும் நான் முன்வைத்திருக்கிறேன் அது ஐநா மன்றமே ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய அறிக்கை எனவே இந்த தடை என்பது ஒரு இயக்கத்தை அவர்கள் தங்களுக்கு பூரண சுதந்திரம் வேண்டும் என்று விடுதலை விடுதலை கேட்கவில்லை ஆண்டு கொண்டிருந்த நாட்டை தாங்கள் குற்றமமைத்த தமிழீழ நாட்டை மீண்டும் அவர்கள் சுதந்திரம் பெற வேண்டும் அடிமை விலங்குகளில் பிரிட்டிஷ் அடிமை விலங்குகள் கைமாற்றப்பட்டு சிங்களவர்கள் கைகளுக்கு போய் சிங்களவர்களின் அடிமை சங்கிலிகளிலே தமிழர்கள் வாட்டி வதைக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இனப்படுகொலை நடந்த காரணத்தால் அவர்கள் கேட்பது பிரிவினையும் அல்ல அவர்கள் இருக்கிற நாட்டை பிரிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை தங்களுக்கன்று இருந்த தமிழ் தேசத்தை மீண்டும் கட்டி எழுப்பி தமிழ் ஈழமாக மலர வேண்டும் அதற்கு தான் ஒரே மார்க்கம் என்று பிரசல்ஸில் நான் பிரகடனம் செய்தேன் எனக்கு பிறகுதான் மற்றவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படி ஒரு பொது வாக்கெடுப்பு நடக்கிற காலமும் வரும் நான்கு ஈழ போர்கள் முடிந்து என்கிறார்கள் உண்மைதான் ஐந்தாவது போர் புதிய பரிமாணம் எடுக்கும் வளரும் தலைமுறை உலக நாடுகளின் மன்றத்தில் இந்த இனப்படுகொலையை அவர்கள் கண்களுக்கும் செவிகளுக்கும் கொண்டு போய் சேர்த்து பொதுவாக்கெடுப்பு நடத்துவதற்கான அந்த கோரிக்கையை வெற்றிவரை செய்யக்கூடிய பரிமாணத்தை நோக்கி அடுத்த ஐந்தாம் கட்ட ஈழப் போராட்டம் நகரும் அதற்கு எண்ணெய் போன்றவர்கள் முழுமூச்சாக பாடுபடுவோம் உலக நாடுகளின் மக்களினுடைய ஆதரவை திரட்டுவதற்கு என்னென்ன வகைகளிலே முயற்சி செய்ய முடியுமோ ஈழத்தில் ஒளி நாடாக்களை தயாரித்து ஒவ்வொரு கல்லூரி வாயிலும் போய் நின்று மாணவ மாணவிகளிடம் லட்சக்கணக்கான மாணவ மாணவிகளிடம் கொண்டு போய் சேர்த்தேன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எனக்கு எப்படியாவது கேசட்டை தாருங்கள் என கேட்டு வாங்கி போட்டு பார்த்து விட்டு சாப்பிட முடியவில்லை தூங்க முடியவில்லை எங்கள் குடும்பத்தில் என்று சொன்னார்கள் அவ்வளவு கொடூரமான துயரங்களை அனுபவிப்பதால் தான் முத்துக்குமார் உள்ளிட்ட பத்தொன்பது பேர் தங்கள் உயிர்களை தியாகம் செய்தார்கள் ஆகவே தமிழ் ஈழ என்கின்ற அந்த கோரிக்கை உயிர்ப்புடன் இருக்கிறது மாவீரர்கள் நாள் உரையிலே அவர் குறிப்பிட்டதை போல வரப்போகின்ற தலைமுறை முன்னெடுத்து செல்லும் என்று தந்தை செல்வா வட்டக்கோட்டை பிரகடனத்திலே கூறியது போல அந்த வளரும் தலைமுறை வரப்போகும் தலைமுறையிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நான் ஆவணங்களை ஒளிநாடாகவும் புத்தகமாகவும் வெளியிட இருக்கிறேன் தலைப்பும் கொடுத்திருக்கிறேன் ஈழ பிரளயம் அது ஒளிநாடாகவும் புத்தகமாகவும் வெளியிட நான் அனைத்து ஆவணங்களையும் சேகரித்துக் கொண்டிருக்கிறேன் அது ஜூலை திங்களுக்கு பிறகு அதை வெளியிடவும் நான் தீர்மானித்திருக்கிறேன்